சூரியன் ஃபோன் உங்கள் சூரியகுமார். இன்றைக்கி ஒரு மூணு விதமான முக்கிய updates பார்க்க போகிறோம். இப்போ தான் முதல் முறை நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நேற்று வந்து பார்த்திங்கன்னா தமிழக முதல்வர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஆறுகள், ஏரிகள், குளங்கள் அதில் வந்து நம்ம மண்பானை செய்கிற அந்த மண் குயவர்கள் அவங்களாம் இருந்தாங்கன்னா அவங்க வந்து டேரெக்டாக விஓஓ தாசில்தார்கிட்ட அப்ரூவ்டு வாங்கிட்டே வந்துட்டு நீங்கள் மண் வெட்டி மண்பானை செய்கிறது தொழில் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. நீங்களும் டேரெக்டாக போய் மண் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னே வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ வந்து அந்தந்த தாசில்தார்கிட்ட விஓ மூலமாக போயிட்டு வாங்கிட்டு ஒர்க் பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது முதல் அப்டேட்டு. ரெண்டாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா, இப்போ இளம் வழக்கறிஞர் அவங்கெல்லாம் இருக்காங்க. இதுக்கு முன்னே 5 ரூபா, அது 5000 ரூபா வந்து கொடுக்குற மாதிரி இருந்தது. இப்போ 15,000த்துலேருந்து 20,000 ரூபாய் வரைக்கும் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ஹைகோர்ட் சொல்லியிருக்காங்க. அது வந்து இளம் வழக்கறிஞர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கொடுக்கணும்னு சொல்லி தமிழக அரசுக்கிட்ட வலியுறுத்தியிருக்காங்க. இது ரெண்டாவது அப்டேட்டு. மூணாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா, இன்ஜினியரிங்க்கான ரேண்டம் நம்பர் வந்து நேற்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது ரேண்டம் நம்பர் யார் யாருக்கெல்லாம் வந்திருக்கோ அவங்களுக்கெல்லாம் 100% வந்துட்டு கவுன்சிலிங் அட்டன் பண்ணலாம். அதுக்கு 13ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும். அதுக்கப்புறம் ஆன்லைன் நடக்கும்னு சொல்லி நேற்று அப்டேட் கொடுத்துருக்காங்க. இது மூணாவது அப்டேட்டு. இன்ஜினியரிங் அப்ளை பண்ண மாணவங்கள்லாம் வந்து முதல் தலைமுறை பட்டதாரியாக அப்ளை பண்ணியிருக்கீங்க. மறக்காமல் முதல் தலைமுறை பட்டதாரி அப்ளை பண்ணி டியூஷன் ஃபீஸ் ஃப்ரீயாக பெற்றுக்கோங்க. இந்த ஒரு மூன்று விதமான அப்டேட்ஸ்க்காக தான் இந்த வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் மட்டும் பில் பண்ண தகவல் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியன்.